Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவனாயிருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். எபிரேயர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, சிம்சோன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன். ஆனால் தன் மாம்ச இச்சையினால் விழுந்து பல பெண்களுடன் தொடர்பு கொண்டு தேவ நோக்கத்தை மறந்து வாழ்ந்தான். ஆனாலும் கர்த்தர் கிருபையாய் அவனோடு இருந்து கிரியை செய்து வந்தார். இந்த நிலையில் தெலீலாள் என்ற பெண்ணை விரும்பி அவளுடன் வாழ்ந்து வாழ துவங்கினான். அந்த பெண் அவனை கொல்ல, எப்படி அந்த பெண் அவனை கொல்ல துடிக்கிறாள் என்று கூட, எப்படி கொல்ல தன்னை கொல்ல அவன் துடிக்கிறான் என்று கூட அறியாமல் அவள் மடியிலே படுத்து கிடந்தான். எதிரிகள் அவனை பய அந்த அவளை அந்த தெலீலாளை பயன்படுத்தி சிம்சோனை கயிறுகளால் கட்டி சிறைபிடிக்க எண்ணினார்கள். ஆனால் நம் தேவன் இரக்கம் உள்ளவர், மன உருக்கம் உள்ளவர். ஒவ்வொரு முறை எதிரிகள் அவனை கயிறுகளால் கட்டிய போதும் தேவ பலத்தால் அந்த கயிறுகளை ஒரு நூலை போல, எப்படி ஒரு சின்ன நூக்கு ஊசி நூல் போல அந்த அந்த கட்டுகளை எல்லாம் அறுத்து விடுவான். அறுத்து எரிந்து விட்டு எழுந்து விடுவான். ஹல்லேலூயா. இதனால் நம் தே நாம் என்ன பாவம் செய்தாலும் கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார் என்ற ஒரு தவறான நம்பிக்கை சிம்சோனுக்குள் ஏற்பட்டது. அதனால் துணிந்து பாவம் செய்ய துவங்கினான். ஆனால் கடைசியாக ஒரு நாள் இச்சையிலே, எப்படி இச்சையிலே பாவ இச்சையிலே மயங்கி தன் பிரதிஷ்டையை இழந்தான். தன் தலைமுடியை அத்தனையும் பறி கொடுத்தான். அவனை காத்த தேவபலன் அவனை விட்டு விலகியது. ஆனால் அதனை அவன் அறியாதிருந்தான். தேவ பிள்ளையே, இம்முறையும் அவனை எதிரிகள் கட்டி வைத்திருந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அவன் நித்திரையை விட்டு விழித்து தன்னை விட்டு எப்படி நித்திரையை விட்டு அவன் விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். ஹல்லேலூயா. ஆனால் பரிதாபம், இம்முறை அவனால் எழும்ப முடியவில்லை. அவன் எதிரிகளாகிய பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்துக் கொண்டிருக்க வைத்தார்கள் என்று. தொடர்ந்து பாவத்தில் தேவப்பிள்ளை, தொடர்ந்து பாவத்தில் நிலைத்திருப்பவர்களுக்கு ஒரு நாள் கர்த்தர் கைவிடும் நிலை நூற்றுக்கு நூறு வரும். எப்பொழுதும் போல எழுந்து விடுவேன், எப்பொழுதும் போல மாய்மாலமான, எப்படி எப்பொழுதும் போல எழுந்து விடுவேன், மாய்மாலமான மனம் திரும்புவேன், எப்பொழுதும் போல சமாளித்து விடுவேன் என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்கள் நிலை ஒரு நாள் பரிதாபத்தில் தான் முடியும் என்பதை மறந்து போகாதுங்க தேவப்பிள்ளை. கர்த்தர் கிருபை உள்ளவர் தான், ஆனால் அவர் பாவத்தை வெறுக்கிறவர். எப்படி பாவத்தை வெறுக்கிறவர்? பாவியை நேசித்து தன் ஜீவனை கொடுத்து அவனை ரட்சிக்கிறவர், பாவங்களை மன்னிக்கின்றார். ஆனால் திரும்ப பாவம் என்ற சாக்கடையில் விழுந்து எழும்பாமல் கிடந்தால் ஒரு நாள் கர்த்தரும் அவர்களை கைவிடுவார். அதான் நான் அடிக்கடியா நம்ம தேவ சமூகத்தை ஜெபிக்கணும். செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யாதபடி எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரை ஜெபிக்கணும். தேவன் சொல்லுகிறார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று. தேவப்பிள்ளையே, உன் பரிசுத்தமாய் வாழ உங்களால் முடியாதுதான். ஆனால் இவ்வுலகத்தில் மனிதனாய் பிறந்து இளம் வயதில் பரிசுத்தமாய் வாழ்ந்து காட்டிய நமது பரிசுத்தமான தேவனின் உதவியை ஏசப்பாட்ட என்ன, ஏசப்பா உங்களை போல நான் பரிசுத்தமா வாழணும்னு தேவ உதவியை கேளுங்க. எப்படி பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதை அவர் உங்களுக்கு கற்றுத் தருவார். இவ்வாறு பரிசுத்தமாய் வாழ்வதன் மூலம் தேவன் தரும் ஆசீர்வாதத்தை தடையின்றி பெற்றுக்கொள்ள, அல்லேலூயா, என்ன செய்யும்? தடையின்றி பெற்றுக்கொள்ள முடியும். என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியாது என்று மட்டும், எப்படி என்னால் பரிசுத்தமா வாழ முடியாது மட்டும் நீங்க நினைத்து விடாதீர்கள் தேவ பிள்ளைகளே. தொடர்ந்து தேவனிடத்தில் எப்படி ஏசப்பட்ட தொடர்ந்து ஜெபத்தில் உம்மை போல என்னையும் பரிசுத்தமாக்குங்கப்பா என்று போராடுவதன் மூலம் உங்கள் பரிசுத்த வாழ்க்கைக்கு தடையாக இருக்கும் அனைத்து சாத்தானின் அந்தகார வல்லமையின் தந்திரங்களையும் முறியடித்து தேவனுடைய பிள்ளைக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளையே, உங்கள் நிலை என்ன என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. சிம்சோன் போல தொடர்ந்து பாவத்தில் நிலைத்திருந்து, எப்படி சிம்சோன் போல தொடர்ந்து பாவத்தில நிலைத்து கொண்டு நான் எப்பொழுதும் போல எழும்புவேன், எப்பொழுதும் போல வெற்றி பெறுவேன் என்று உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டிருக்காதீங்க. ஹல்லேலூயா. உண்மையாய் மனம் திரும்புங்கள். மறுவாழ்வு தர ஏசப்பா உங்களுக்காக ஆயத்தமா இருக்கிறாங்க. அவர் கிருபையை அற்பமாய் எண்ணாதீங்க தேவ பிள்ளையே. பரிசுத்தமாய் வாழ நூறு சதவீதம் என்ன செய்யணும்? பிரயாசப்படுங்க. தேவன் உங்களை தூக்கி எடுப்பார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார், உங்களை ஆரோக்கியப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. உங்களுக்காக தொடர்ந்து ஜீசஸ் பிரேயர் ஹவுஸ் இயேசுவின் ஜெப வீட்டிலிருந்து நாங்க ஜெபிக்கிறோம். எங்களுக்காக, எங்கள் ஊழியங்களுக்காக, எங்க ஊழிய தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. தேவன் ஹல்லேலூயா உங்கள் ஹல்லேலூயா உங்கள் தேவைகளுக்காகவும் உங்க பிரச்சனைகளுக்காகவும் நாங்க ஜெபிக்கிறோம். தேவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்கள் என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.